ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரொம்ப சூப்பரான கீரை பொரியல் தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அன்றைக்கி மார்னிங்கே பார்த்தீங்கன்னா அம்மா இட்லிக்கு வந்து மாவு சேர்த்துருந்தாங்க கிரைண்டரில். ஸோ கிரைண்டரில் மாவு ஓடுச்சுனாலே கிரைண்டரில் இந்த மாவு அள்ளுற வரைக்கும் ஒரு பெரிய வேலையாக தான் இருக்கும் எல்லார் வீட்லேயுமே. ஸோ நல்லா கீரை வாஷ் பண்ணிவிட்டு ஒரு பவுலில் சேர்த்து வச்சுருக்கேன். இப்போ கடாய் நல்லா சூடானோன்னா ஆயில் சேர்த்துக்கலாம். இது கூடவே அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கூடவே 2 டீஸ்பூன் துவரம் பருப்பு சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு மெதுவாக வதக்கிக்கலாம் அதை. ஸோ கலர் கொஞ்சமாக சேஞ்ச் ஆகட்டும். சின்ன வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு காஞ்ச மிளகாய் ஒரு 4 சேர்த்துருக்கேன் கட் பண்ணிவிட்டு. ஸோ அதையும் கூட சேர்த்துட்டு அப்படியே மெதுவாக வதக்கிக்கலாம். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக கலர் சேஞ்ச் ஆகட்டும். இந்த பக்கம் நம்ம அப்படியே கீரை வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, ஸோ அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். ஸோ சேர்த்தாச்சு. அப்படியே ஃபுல்லாக மிக்ஸ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். உங்களுக்கு கீரை பொரியல் பிடிக்கும் அப்படின்னா மறந்துடாமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஸோ எனக்கு கீரை பொரியல் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அடுப்பை ஸோ நல்லா ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணலாம் கைவிடாமல். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த பக்கம் வந்து சால்ட்டு கொஞ்சமாக தண்ணி கூட சேர்த்து கரைச்சி சேர்த்துக்கலாம். ஸோ சால்ட் இது கூட சேர்த்து வதக்கும் போது சால்ட்டு கரையாது இல்லையா, ஸோ அதனால வந்து தண்ணி கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த பக்கம் அப்படியே வந்து கோகோனட் வந்து தண்ணி சேர்க்காம அப்படியே ஃப்ளவர் மாதிரி அரைச்சி வச்சுருக்கேன் பாருங்கள். ஸோ அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. சூப்பரான கீரை பொரியல் ரெடி ஆயிருச்சு. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.